அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். ஊக்கம் உடைமை என்ற அதிகாரத்திலிருந்து இன்றைக்கு நாம் ஒரு குறளை பார்க்கலாம். அதாவது செயலில் உற்சாகத்துடன் செயல்படுவது, செயலில் உறுதியோடு செயல்படுவது, ஒரு காரியத்தில் உறுதியாக செயல்படுவது, அதற்குரிய மனப்பான்மை என்ன என்பதை பற்றி தான் வள்ளுவர் விளக்குகின்றார். இந்த ஊக்கம் உடைமை அதிகாரத்தின் ஐநூற்றி தொண்ணூற்றி ஓராவது குறளாக, உடையர் எனப்படுவது ஊக்கம், அகதிலார் உடையது உடையரோ மற்று. உடையர் எனப்படுவது என்றால் செல்வம் உடையவர் என்பது ஊக்கம், உற்சாகம், மனத்திடம், மன உறுதி, இதுதான் சொல்லலாம். வெறும் காசு பணம் இருக்கிறது மட்டும் செல்வம் அல்ல. உண்மையில் ஆக்கம் உடையவன் என்று சொன்னால், சொத்து உடையவன் என்று சொன்னால், செல்வம் உடையவன் என்று சொன்னால் அது உண்மையில் மன உறுதிதான், உற்சாகம்தான், ஊக்கம்தான். அகுதிலார், அது இல்லாதவர்கள், அந்த ஊக்கம் இல்லாதவர்கள், உடையது அவர்களிடம் உள்ள எதுவுமே உடையரோ மற்று செல்வமாகுமா? ஆகாது. அப்போ உற்சாகம் மட்டும்தான் செல்வம் என சொல்லணும். ஒரு மனிதனுடைய உண்மையான சொத்து, ஆஸ்தி என்று சொல்லக்கூடியது, அவனுடைய ட்ரெஷர் என்று சொல்லக்கூடியது அவனுடைய உற்சாகம்தான். அதாவது உற்சாகம் என்பது ஊக்கம், மன உறுதி, மனத்திடம், செயலிலே மனத்திடம் என்பதாக சொல்லணும். அப்படி இல்லாமல், மனத்திடம் மன உறுதி இல்லாமல் வேறு எத்தனை ஆஸ்தி, சொத்து, பணம் இருந்தாலும் கூட அதெல்லாம் நிலையாக இருக்காது. அதை சொத்து ஆஸ்தி என்று சொல்ல முடியாது என்று திருவள்ளுவர் சொல்லுகின்றார். இங்கே விவேகானந்தர் சொல்ல நினைச்சு பார்க்கணும். சுவாமி விவேகானந்தர் சொல்லுகின்றார் என்றால், ஒரு மனிதனுக்கு உண்மையான பலம் என்பது அவனுடைய மன துணிவு தான். துணிவு இல்லாமல் வேறு வேறு எது இருந்தாலும் கூட அதில் பலனில்லை சொல்கிறார். தெய்வ பக்தியே வீண் சொல்றார். துணிவு இல்லாத தெய்வ பக்தி வீணுன்னு சொல்லுகின்றார் விவேகானந்தர். Strength is life, weakness is death என சொல்லுகின்றார். பலமே வாழ்வுன்றார். இந்த பலம் என்பது வெறும் உடல் பலம் அல்ல, ஆன்ம பலம், உள்ள பலம், உடல் பலம் எல்லாம் சேர்ந்தது தான். ஒரு மனிதனாக இருக்கின்ற நாம் பலத்தோடு வாழ வேண்டும் என்று சொல்லுகின்றார். அதுதான் திருவள்ளுவர் அழகாக சொல்லுகின்றார், உடையர் எனப்படுவது ஊக்கம். உனக்கு உற்சாகம் இருந்தால்தான் உங்ககிட்ட ஏதோ விஷயம் இருக்குன்னு அர்த்தம். இல்லை என்றால் பாக்கி எத்தனை விஷயம் இருந்தாலும் வெறும் அலங்காரம் மாதிரி தான், அதனால் உனக்கு பயன் இல்லைன்னு சொல்லுகின்றார். அதான் ஆத்திச்சூழல் அவை சொல்வது, ஊக்கம் அது கைவிடேல், ஊக்கம் அதை கைவிட்டு விடாதே என சொல்லுகின்றார். ஊக்கம் அது கைவிடேல் என சொல்லுகின்றார். ஊக்கம் உடையவரே ஆக்கம் பெறுவர் என்று பழமொழி. யாருக்கு ஊக்கம் இருக்கோ, உற்சாகம் இருக்கோ அவங்ககிட்ட தான் மெல்ல மெல்ல செல்வம் சேரும் என்பது. இப்போ நம்முடைய வாழ்க்கை சுத்தி பார்த்தா கூட இந்த தேனி, எறும்பு, சிலந்தி இவையெல்லாம் பார்த்தா விடாமுயற்சிக்கு சிறந்த உதாரணமாகும். தேனி தேன்கூட்டை எவ்வளோ கலைச்சாலும் கூட மீண்டும் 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 முயற்சி செய்து மீண்டும் தேனை சேகரிக்கின்றது. எத்தனையோ மலர்களில் போய் அமர்ந்து தேனை சேகரித்து அங்கே வைக்கிறது. மனிதன் எளிமையாக எடுத்து வந்துகிறான் என்பது வேறு. ஆனால் அவற்றுக்காக தேனி அசந்து போய்விடுவதில்லை, மீண்டும் தேனை சேகரிக்கிறது. எறும்பு கவனிச்சு பாருங்க, எறும்பு சாரி சாரி சாரியாக ஒரு ஒரு தின்பண்டத்தை முகர்ந்து பார்த்து கண்டுபிடித்து போய் அதை எடுத்து வரும்போது நாம் தட்டிவிட்டால் கூட மீண்டும் அவை சேர ஆரம்பிக்கும். விரட்டி விட்டால் கூட திரும்ப வரும். எத்தனை முறை தட்டி விட்டால் கூட மீண்டும் மீண்டும் அசராமல் உறுதியோடு எறும்பு வேலை செய்து கொண்டே இருக்கும். உழைப்பதற்கு சற்றும் தளராதது எறும்புகள். இந்த எறும்புகள் ஒரு தின்பண்டத்தை சாரையாக வந்து தள்ளி தள்ளி கொண்டு போவது கவனித்தீரானால் குறிப்பிட்ட நேரத்தில் பார்த்தா சில எறும்புகள் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கும். ஓய்வெடுத்த பின்ன திரும்பவும் தொடர்ந்து தள்ள ஆரம்பிக்கும். அப்போ ஒரு பகுதி எறும்பு ஓய்வெடுக்கும், ஒரு பகுதி எறும்பு தள்ள ஆரம்பிக்கும். மீண்டும் தள்ளி கொண்ட எறும்புகள் ஓய்வெடுக்கும், இந்த எறும்பு தள்ளிவிடும். இப்படி செயலில் இருக்கும் போதே ஓய்வெடுத்து ஓய்வெடுத்து உற்சாகமாக உழைத்து கொண்டே இருப்பது எறும்பு. சிலந்தியும் அப்படித்தான். நீங்கள் எத்தனை முறை அதன் சிலந்தி வலையை அசை நீங்கள் தட்டிவிட்டால் கூட மீண்டும் வலை கொண்டு வரும். அப்போ இவையெல்லாம் உற்சாகத்திற்கான செயல் ஊக்கத்திற்கான உதாரணங்களை கண்முன்னே இருக்கின்றது. அப்படித்தான் வாழ்க்கையிலும் கூட மனிதன் யார் வெற்றி பெறுவார் என்று சொன்னால் எல்லாமே பாதை போட்டு சினிமாவில் வருகின்ற செட்டு காட்சி போல வருவதல்ல வாழ்க்கை. Life has no rehearsal. வாழ்க்கை என்பது தொடர்ந்து வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இப்படி வாழ்ந்து கொண்டே இருக்கும்போது எல்லாமே பாதை அமைத்து சீராக செல்லாது. நடக்க நடக்க தான் நாராயணன் போல செய்ய செய்ய செய்யத்தான் நமக்கு பாதை புலப்படும். அப்படி பாதையே இல்லாத பொழுது கூட பாதையை உருவாக்குவேன் என்கின்ற உள்ள உறுதியோடு நடக்கின்ற அந்த தன்மை இருந்தால்தான் வெற்றி பெற முடியும்.
அப்போது ஏற்றம் இறக்கம் என் வாழ்க்கையில் இருந்துட்டு இருக்கும். ஆனால் உற்சாகத்தை மனதிலே கொண்டு, ஊக்கத்தை உள்ளத்திலே கொண்டு, உறுதியோடு லட்சியத்தை, என்னுடைய கனவை, செய்ய வேண்டிய பணியை நான் செய்து முடிப்பேன் என்கின்ற அந்த ஒற்றை பிடிப்போடு ஒரு வேலை செய்து கொண்டே இருந்தால் எவ்வித கடினமான பணியையும் கூட கடந்து ஜெயிக்க முடியும் என்பதை நாம் அறிகின்றோம். அதைத்தான் வள்ளுவர் இங்கே அழகாக சொல்லுகின்றார். சமஸ்கிருத சுபாஷிதம் சொல்லுகின்றது, உற்சாகோ பலவா நாரிய என சமஸ்கிருத சுபாஷிதம் சொல்லுகின்றது. உற்சாகமே வலிமைக்கு காரணம் சொல்லுகின்றது. அப்போது நாமும் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்றால், முன்னேறி மிக பயனுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னால் உள்ளத்திலே உறுதியை கொள்வோம், வாழ்க்கையில் உயர்வோம். தெய்வ புலவர் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.